இரண்டு முகட்டலக்கு ஒன்றுள பாலுள் பாரும் கழி 32ள மேலுள கூரை பிரியும் பிரிந்தால் முன் போலுயிர் மீள புகறியாதே. சீக்கை விளைந்தது செய்வினை மூட்டிற்று ஆக்கை பிரிந்தது அலகு பழுத்தது மூக்கினில் கை வைத்து.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூல திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் 12வது அத்தியாயம் தாசமார்க்கம் 1504வது மந்திரம். தேவர்கள்லாம் வழிபடுகின்ற முறை என்று சொல்கின்றார்கள். அத்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் தெரிகயல் வந்திப்ப வானவர் தேவனை நாடோறும் வந்திப்பதெல்லாம் வகையின் முடிந்ததே அப்படின்னு. இந்த சிந்திப்பதன் ஃபர்ஸ்ட் வந்து இந்த முதல் வார்த்தைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கிங்களா, அந்திப்பன், அந்திப்பன்னா அடக்குதல், சிந்திக்கின்றோம். அப்புறம் வந்திப்பன்னா வணங்குதல். ஸோ நம்ம வந்து உணர்வாலும் அறிவாலும் அடங்கி ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டு அவனை பற்றி நாம் அவனோட சரணாகதையை அடையும் போது வணங்கும் போது என்ன நடக்கும் அப்படின்றதுதான் அந்த பாடலை சொல்றாருங்க. இப்போ தாசமார்க்கம் அடிமை அப்படின்னு சொன்னா கூட, அடிமையில கூட எப்படின்னா தொண்டு செய்வது என்பதை விட சிவனே முழுமுதற் கடவுள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. அப்ப சிவன் தான் முழு முழு கடவுள் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு நிலையாக இருந்தால்தான் இந்த தாசமார்க்கத்தினுடைய என்டராக முடியும். இப்ப நல்வினை தீவினை இது வந்து ஆகாமியம்னு சொல்றோம். அது வந்து என்னவா டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொன்னா பாவம் புண்ணியம்னு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, சங்கீத கர்மாவா மாறுது. அது வந்து பிராப்தம், இன்பம் துன்பம். அப்ப இதுல நம்ம அடிபடாம, இது நமக்கு எதுவா இருந்தாலும் ரெக்கார்ட் ஆயிருக்கு, இதுல நாம உள்ள போகாம, ஏன்னா அந்த சிவன் மட்டும்தான் பரவெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆள். சொரூப நிலை, அரூப நிலை, அருவுருவ நிலை, மூன்று நிலைகளிலும் இருக்கின்றார். அப்ப நம்ம அந்த பாடல் பிரகாரம் என்ன, ஃபர்ஸ்ட் வந்து உணர்வு, திங்கள்ன்றது உணர்வு, ஞாயிறுன்றது அறிவு. இந்த உணர்வும் அறிவும் கடந்த நிலையில நாம அவனை வந்து சிந்தித்து அடங்கி வழிபடும் போது நம்முடைய இறைவனை எப்போதும் வணங்க வேண்டும், ஆராய்ச்சிக்கு உட்பட்டு எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது. இந்த உயிர்ன்றது எப்பயுமே இறைவனை தேடுதலே இருக்கும். அதுதான் தாசமார்க்கத்தினுடைய மெயின் கான்செப்ட். ஈஸியா நம்ம வந்து நம்மளோட உரிமைகளை வந்து ஒப்படைச்சிடுறோம். எப்படின்னா, நான் வந்துட்டு சரணாகதிப்பா அப்படின்ட்டு. இதுல என்ன மீனிங் நமக்குன்னா, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். எதுக்கும் பயப்பட மாட்டேன். நடைமுறையில இருக்கிற அடிமைத்தனம் வேறு, இன்பமே என்னாலும் அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த தாசமார்க்கம். சிவன் தான் முதமுழு கடவுள் அப்படின்னு சொல்லும்போது இன்ப துன்பத்தெல்லாம் நான் அனுபவிக்கிறத பத்தி கவலைப்படல அப்படின்னு சொல்லி, நான் செய்யும் இந்த வழிபாடு அனைத்தும் இறைவனை தலைவராகவும் தன்னை அவனுடைய அடிமையாகவும் பாவித்து கடைபிடிக்கக்கூடிய முறையே தாசமார்க்கம் அப்படின்னு இந்த பாடல்ல அவர் சொல்ல வரதா உணர்கிறேன். வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
மிக நல்ல பார்வை, நல்ல விளக்கம் ஐயா. மிக்க நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1504. அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்பன் வானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பது எல்லாம் வகையின் முடிந்ததே. I will conquer the moon and the sun. I will always think of the feet of the one. I will worship every day the Lord of the celestials. All worships ends up classified. Anthippan திங்கள் அதன் பின்பு ஞாயிறு. அதுதான் ஐயா சொன்ன மாதிரி அது நல்ல உணர்வாகவும் அறிவாகவும், அதாவது சிவம் சக்தி. அந்திப்பன்றதுக்கு நிறைய பொருள் இருக்கு. கண்ட்ரோல் பண்றதுன்னு பார்க்கலாம். இல்லை அகராதியில போட்டிருந்ததுல நான் ஒரு நிறைய பொருள் கொடுத்துருந்தாங்க. அதில் அந்த பொருந்துவது அதுவும் பார்க்கலாம். நம்ம அதோட பொருந்தி நிற்பது, ஜாயின் பண்றது, கனெக்ட் பண்றது, அந்த இதுவும் அந்தின்ற இதுக்கு பொருள் போட்டிருந்தது. அந்த மாதிரியும் பார்க்கலாம். முதல்ல நம்ம சக்தியை நமக்குள்ள உணரணும். அப்புறம் அந்த சக்தியும் சிவமும் ஐக்கியமாகிறது தான் அந்த நம்ம இறைவனோட நம்ம ஐக்கியமாகிறது, இறைவனை அடைவது. அதனால அந்திப்பன்கிறது முதலில் உணர்வாக இருக்கும் சக்தி தேவி தான் நமக்கு ஆக்ஞா சக்கரம். அதுக்கப்புறம் அதன் பின்பு ஞாயிறு சகஸ்திரதலம், அதையும் அந்த சகஸ்திரத்தையும் தாண்டினாதான் நம்ம சிவசக்தி ஐக்கியமா இருக்கிறதோட நம்மளும் ஐக்கியமாக முடியும். அந்த இதை நோக்கி தான் நம்ம போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து இதுல இருந்து இதுல சொல்ல வரதா நம்ம பார்க்குறேன். ஏன்னா விதி வழியே தான் நம்ம போறோம், ஆனா எங்க போறோன்றது தெரியணும் இல்லையா? அந்த இதுக்காக அதை சொல்றதா நானும் அதை பார்க்குறேன். இதை இடகலை இது எல்லாமே எப்படி இதை பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இடகலை பிங்கலைன்னு பார்க்கலாம். இல்லை யோகத்தில் பார்த்தா, ஞானத்தில் பார்த்தா அந்த சக்தி நிலை தான். கான்ஷியஸ்னஸும் அவேர்னஸ்ன்னு பார்க்கலாம். சக்தி நிலை அப்புறம் சிவநிலை அப்படின்றதையும் பார்க்கலாம். எந்த மாதிரி பார்த்தாலும் அந்த இரட்டிப்பு தன்மை இருக்கிறது. அந்த ஒன்றை அடைந்து நம்ம திரும்ப இன்னும் சிவத்திட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிறது. சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல். அந்த இறைவனோட திருவடியே சிந்தித்து கொண்டிருப்பது தான் இந்த தாச மார்க்கத்தோட நம்ம செய்கிற செயல்னு ஒன்று இருக்குது அப்படின்னா இந்த இறைவனை வணங்குவதும் அந்த இறைவனோட திருவடியை சிந்தித்து கொண்டே இருப்பதும் அந்த திருவடியில் நினைப்பிலே இருக்கிறது. இந்த இடத்துலையும் கந்தகுரு கவசத்துல சொல்லுவாங்க, இடகலை பின்கலை ஏதும் அறிந்திலேன் நான். இந்த முதல் வரி மாதிரி நமக்கு அந்த எனக்கு இடகலை பின்கலை என்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். இந்த ஐம்புலன்களை அடக்கிறதும் எனக்கு தெரியாது. இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். மனதை அடக்க வழியொன்றும் அறிகிலேன் நான். மனதை எப்படி அடக்கிறதுன்ற வழியும் எனக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா, மனதை அடக்க வழியொன்றும் அறிகிலேன் நான். கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். இது எதுவுமே தெரியாது எனக்கு. ஒன்னே ஒன்று தெரியும் என்னன்னா, உன்னோட திருவடியை பற்றி கொண்டிருப்பது மட்டும்தான். அதனால நீங்க தான் சொல்லணும், உபதேசம் பண்ணி என்னை வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது. இப்போ அந்த முதல் வரியில நம்ம இங்க இரண்டு விஷயம் இடகலை பின்கலைங்கிற மாதிரி பார்க்குறோம். அப்புறம் அந்த திருவடியை பற்றி கொண்டிருப்பது தான். வேற நான் மனதை அடக்கணும், ஐம்புலனை அடக்கணும் அப்படின்ற வேற எந்த இதுவுமே யோசிக்க தேவையில்லை. பற்றி கொண்டிருப்பது திருவடியை மட்டும்தான். அதுக்கப்புறம் இறைவன் வழி நடத்துவார், அவர் உபதேசம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம வந்து கேட்குற மாதிரி தான் இதுலேயும் நான் பார்க்குறேன். அந்த அந்த வார்த்தைகள் தான் இதுலேயும் எனக்கு தெரியுது. வந்திப்பன் வானவர் தேவனை நாள்தோறும். வந்திப்பன்னா வணங்குவது, வானவர் தேவனை, இந்த வானவர்களுக்கெல்லாம் இருக்க தேவர்னா சிவன். அவங்கள தான் நாங்கள் நாள்தோறும் வணங்குறது தான் இந்த தாச மார்க்கத்தில். நாள்தோறும் கணந்தோறும் அதுதான் எப்பொழுதும் மதம் மறக்கவே கூடாத நிலையில் இருக்கணும். நமக்கு கொடுத்துருக்கிற டைமுங்கிறதே ரொம்ப கம்மி தான். எப்போ வரைக்கும் இருப்போன்றதே தெரியாது. அதுக்குள்ளே நம்ம அந்த நேரத்தை வீணாக்காமல், நம்ம நேரம் எதில் வீணாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போல்லாம் இறைவன் திருவடியை நினைக்காம இருக்கிறோமோ அது எல்லாமே வீணான நேரம்தான். எப்போ நம்ம அந்த இறைவன் திருவடியிலிருந்து நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோமோ அது எல்லாமே இறைவனுக்கான நேரம்தான். அதனால் எப்போதுமே அந்த இறைவனோட திருவடியை நினைக்கிற அந்த நிலையில நம்ம இருக்கணும் தாச மார்க்கத்தில் இருக்கிறப்ப.
அது ஏன் அப்படி வானவர் தேவர் நீங்க அந்த ஒரு தேவரை பிடிச்சிட்டாலே என்னன்னா, இப்ப நீங்க யோக மார்க்கத்தை வழியாவே நீங்க பார்த்தாலுமே எல்லா தேவர்களும் நமக்குள்ளதான் இருக்காங்க. இறைவன் சிவன் சிவசக்தி ஐக்கியமாக அந்த சகசரத்தை தாண்டுற வரைக்கும் எல்லா சக்தி ரூபமாக அனைத்து சக்தி ரூபமாகவும் இருக்காங்க. நமக்குள்ள இருக்க சிவமாக அனைத்து கடவுள்களும் இருக்காங்க. இப்ப கிருஷ்ணர், பிரம்மா, அந்த மாதிரி பிள்ளையார்னு அப்படி எல்லாருமே நமக்குள்ளதான் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் தாண்டி போய் நம்ம அங்க அவங்கள தான் போய் சிவனை தான் போய் பிடிக்க போறோம். அப்ப நம்ம சிவத்தையே நம்ம அங்க இருக்கிற ஜோதியவே நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது இங்க இருக்கிற எல்லாருமே அந்த ஒளி இவங்களுக்கும் வந்து சேரும். இப்ப இதுல சொல்லணும்னா பிள்ளையார சொல்லணும்னா நம்ம எடுத்து இப்ப மூலாதாரத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அங்க பிள்ளையார் இல்லையா? பிள்ளையார் நம்ம பிள்ளையார்ட்ட இருந்து நம்ம இதை வாங்கி நம்ம ஏன் இந்த இதுல இத்தனை கடவுள்கள் தான், நமக்குள்ளேயே அவ்வளோ கடவுள்கள் இருக்காங்க. அத்தனை சக்திகளாக பிரிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ சக்திகள் இருக்கிறாங்க. அப்ப வந்து அந்த தடை இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம பிள்ளையாரை வணங்குறோம், ஒரு கோயிலுக்கு போறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம மேல போகிறதுக்கு முதல் நிலையா இருக்கிறது விநாயகர் இல்லையா? எந்த வினைகளும் நம்ம சூழக்கூடாது, எந்த தடைகளையும் இல்லை இருக்கக்கூடாது. நான் சிவத்தை போய் அடையிறதுக்கு எல்லாத்துக்கும் நீ பொறுப்பா நீ இருந்து பாத்துக்கணும்னு அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தான் நம்ம அடுத்தடுத்து மேல போகிறோம். அது மாதிரிதான் நம்ம யோகா பார்வையில பார்த்தாலும் மூலாதாரத்துல இருந்து நம்ம அந்த நிலையை சரி பண்ணி, அடுத்ததா பிரம்மா இருக்கிற நிலையை சரி பண்ணி, அதுக்கு அடுத்ததா இருக்கிற விஷ்ணு லக்ஷ்மி தேவி அந்த மணிப்பூரகத்தை சரி பண்ணி அந்த இடத்துலயும் நம்ம அருளை பெற்று, அதுக்கப்புறம் அநாகத சக்கரத்துல காமாட்சி தேவி புவனேஸ்வரி தேவியா அங்க இருக்கிறவங்கள்ட்டையும் அருளை வாங்கி, அதுக்கப்புறம் நாவில் சரஸ்வதி நற்றுணையாக அங்க சரஸ்வதி தேவியை பார்க்கலாம். இது நம்ம எந்த உருவம் எந்த கடவுள் பார்க்குறோம் அப்படிங்கிறது இல்லை. இது மகாவித்யால பார்த்தீங்கன்னா மாறும், தச மகாவித்யால பார்த்தீங்கன்னா மாறும், இந்த மற்ற மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா மாறும். இங்க உருவம் நீங்க எந்த கடவுளர்களை வைக்கிறீங்கன்றல அந்தந்த இடத்துக்குள்ள நீங்க உங்க கவனம் போய் அந்த சக்தி நிலை வந்து உங்களுக்கு மேம்படுதா அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நீங்க ஆக்ஞா சக்கரத்தை வந்துட்டீங்கன்னா முருகரை எடுத்துக்கலாம், தசமக வித்யால அந்த பார்த்தீங்கன்னா தேவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணி நம்ம மேலே போகும்போது நமக்கு என்ன இருக்காங்கன்னா சிவசக்தி நடனம் தான். அந்த 1000 தாமரைகள் விரிந்து சிவசக்தி நடனம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. அந்த இதில் நம்ம போய் ஐக்கியமாகணும். அப்போ நம்ம அங்கே இருக்கிறவங்களையே நம்ம பிடிச்சிட்டோம்னா இங்கே இருக்க அவங்களுக்கு கீழே இருக்க வானவர்களாக இருக்க அனைத்து தேவர்களுமே நமக்கு வந்து நமக்குள்ள இருக்க சிவமும் சக்தியும் நமக்குள்ளேயும் இருக்கு, பிரபஞ்சத்துலேயும் சிவமும் சக்தியும் இருக்காங்க. நம்ம இந்த சிவசக்தியை கொண்டு போய் அந்த பிரபஞ்ச சிவசக்தியோட நம்ம இணைக்கும் போதுதான் நம்மளும் அந்த நம்மன்னு ஒன்று நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு இலூஷன் இருக்கு, அது இல்லாம இறைவனாகவே இறைவனோடே கலக்க முடியும். அந்த இது அதுக்கு நம்ம வந்து அந்த எல்லாருக்கும் தேவரான இந்த வானவர்கள் அனைவருக்கும் தேவரான இறைவனை சிவனை நாள்தோறும் அந்த இதுல நீங்க இதுல பாத்தீங்கன்னா நம்ம கவனத்தோட இருக்கிறது, இறைவன் திருவடியிலே இருக்கிறது, இறைவன் நினைப்பிலே இருக்கிறது, சிந்தித்து கொண்டே இருக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது நமக்குள்ள எல்லாமே தானாவே நடக்கும். ஏன்னா அந்த இதுக்கு ஒளி சகத்த தலுக்கு மேல நம்மளோட கவனம் இருக்கு அப்படின்னாலே நமக்கு உள்ள இருக்கிற சக்கரங்கள் எல்லாமே சரியாகும். அந்த இதையும் இதுல பாக்குறேன்னா, வந்திப்பதெல்லாம் வகையின் முடிந்தது. இந்த மாதிரி வணங்குவதெல்லாம் வந்திப்பதுதான் வணங்குவது. இது எல்லாமே இந்த தாச மார்க்கத்தின் நிறைவு பகுதியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம இறைவன் வெற்றிகரமாக எப்படி முடிக்கலாம்னா இந்த நிலை தான். முதலில் திங்கள், அப்புறம் ஞாயிறு, அப்புறம் அந்த திருவடியிலே நம்மளோட சிந்தனையை வைத்து கொண்டிருப்பது. இந்த வானவர் தேவனாக இருக்கிற வானவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கிற நாள்தோறும் நம்ம அவங்கள வணங்குவது. இது எல்லாமே நமக்கு வெற்றிகரமாக முடியும். எப்ப வெற்றிகரமாக இந்த தாச மார்க்கத்தின் வகையில வந்து முடியும். இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தான் தாச மார்க்கத்துல நம்ம கடைபிடிக்க வேண்டியது. சிவத்தையும் சக்தியையும் சிவனையும் சக்தியையும் அடைந்து சிவசக்தி நமக்குள்ள இருக்க சிவசக்தியை பிரபஞ்ச சக்தியோட இணைந்து நம்ம போகணும் அப்படிங்கிறது தான். அதுதான் இந்த பாடல்ல சொல்றதா பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு அழகேசனையாவோட உரை ரொம்ப அற்புதமா இருந்தது. நன்றி அழகேசனையா. அந்த கொண்டு வந்த விதம், அந்த ஒப்புமை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி. கௌரிமா வழக்கம் போல ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்றைய மந்திரம் வந்து என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்ப வானவர் தேவனை நாடோறும் வந்திப்பதெல்லாம் வகையின் முடிந்ததே அப்படின்னு சொல்றார். இதெல்லாமே அந்த வகையில தான் வரும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகைரா, அந்த வகை அப்படின்னா அதை சார்ந்தது அப்படின்னு வரும். எதெல்லாம் இந்த தேவனை சிந்திப்பது, அவனுடைய சரிகளை பற்றி கொண்டு இருப்பது, இதெல்லாம். இப்ப இந்த இந்த எப்போது நம்மால் தேவனை சிந்திக்க முடியும் அப்படின்னா, அததான் நேற்று சொன்னார், விதி வழியே சென்று வேந்தனை நாடும் அப்படின்னார். உனக்கு யாரு கையில கிடைக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சுக்கோ, அவங்கள பிடிச்சிட்டு நீ மேல போ, அது வந்து உன்னை சரியான இலக்கில் அந்த இறை பரம்பொருளின் காலடியில் கொண்டு சேர்க்கும்.
யார்கிட்ட? ஆதி பரம். அந்த ஆதி பரம் என்று அகல். அப்ப அந்த பரத்தடம் கொண்டு சேர்க்கும் உன்னை அப்படின்னு சொல்றார். சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகள், ஒரே ஒருத்தனோட செறிகளை நீ பற்றி கொண்டால் போதும், அது வந்து உன்னை வந்து இறை பரம்பொருளின் காலடியில் கொண்டு சேர்க்கும். இத வந்து அநேக உரையாசிரியர்கள் ஆதிசிவன் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அங்கதான் அல்டிமேட்டா கொண்டு போய் சேர்க்கும். அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஞானியர்கள். அதனால கடைசியா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்த வந்து நமக்கு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, ஒருவன் செறிகள், அந்த ஒருவன் அந்த ஒரு விஷயத்தை நன்றாக பற்றிக்கொள், அதை பிடிச்சுக்கோ. ஐயப்பனா, முருகனா, சிவம்மா, கிருஷ்ணனா, லக்ஷ்மியா, தேவியா, சரஸ்வதியா, யாரோ ஒருத்தர், பிள்ளையாரா, யாரோ ஒருத்தர், ஒருவன் செறிகழல், என்றும் ஒருவன் செறிகழலை சிந்தி, அவ்வளவுதான். அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வந்திப்ப வானவர் தேவனை நாடோறும். அப்ப இந்த புத்தி ஆட்டோமேட்டிக்கா நம்மளை கொண்டு போய் அங்க சேர்த்துரும். நம்ம கையில இல்ல. முதல்லயே போய் நீங்க நம்மளால சிவத்தை பிடிக்கவே முடியாது. அது படியேறிதான் ஆகணும். எப்படி தமால பாராசூட் கட்டிட்டா போய் மாடியில போய் இருக்க முடியும் அப்படின்னா கூட அந்த பாராசூட்டும் ஒரு படிநிலை தான். அப்போ நம்ம இந்த கீழே இருந்து போறோம், போய் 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 அவங்க அடுத்தாப்புல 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 அடுத்தாப்புலன்னு கொண்டு போவாங்க. நம்ம வந்து வள்ளல் பெருமானார் தான் இதற்கு ஒரு நல்ல அடையாளம். நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய 6 திருமுறைகள்ல 1 2 3 4 5 வரைக்கும் எல்லா தெய்வத்தையும் கொண்டாடி இருப்பார். 6 நல்லதான் அந்த அருட்பெருஞ்சோதியை வந்து அவ்வளோ அழகா வந்திப்பார். வந்திப்பார்னா புகழ்ந்திருப்பார். அந்த அந்த நிலை. அப்ப இதெல்லாம் வரணும். வந்தானா ஆட்டோமேட்டிக்கா அது காட்டி கொடுக்கும். எப்படி ஒரு குழந்தைக்கு முதல்ல காட்டும் போது அந்த நிலாவை பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியும் நம்மளால அப்படின்னா, வட்டமா இருக்கும், வெள்ளையா இருக்கும், அங்க ஒரு பாட்டி இருக்கா அப்படின்னு தான் ஈர்ப்பு. அப்ப நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பாட்டி மாதிரி அங்க யாரோ இருக்கான்னு அந்த குழந்தை நம்பும். அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் அதனோட விஸ்தீரணம் என்ன, அதனுடைய அளவுகோல் என்ன, அது எத்தனை மைல்கள் தூரத்துல இருக்கு, அது என்ன செய்யுது, இது 15 நாள் வளருது, 15 நாள் தணியுது, இதெல்லாம் அப்புறம் தான் அறிஞ்சுக்க முடியும். பேருண்மைகள் புலப்படுத்தப்படும். அறிந்து கொள்வது என்னவென்றால் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உண்மைகளை. அதனால்தான் சொல்றாரு, சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல். நீ யார புடிச்சிட்டு இருக்கியோ அவனை புடிச்சுக்கோ. விதி வழியே சென்று அது உனக்கு வேந்தனை காட்டும். அதான் போன பாடல்ல சொல்றாரு.
அப்போ போன பாடலோட முடிவுல சொன்னாரு, அது விது நெஞ்சில் தணிகின்றவாறே அப்படின்றாரு. சோ அது இது அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு பதப்பதப்பே இல்லை. அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு அப்படின்றார். இதா கௌரிமா அழகா சொன்னாங்க, இடகலை பிங்கலை ரெண்டுமா சேர்ந்த கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆமா எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திர சூரியர்களால் ஆளப்படுவது இந்த உடல். அப்போ அந்த சந்திரன் திங்கள்னா யாரு? சந்திரன். அதன் பின்பு ஞாயிறுன்னா யாரு? சூரியன். இதுல சந்திரன் என்பது மனம், ஞாயிறு என்பது சூரியன் என்பது புத்தி. ரொம்ப கஷ்டம் இந்த ரெண்டையும் அடக்குறது தான். ஆனா அது அந்திப்ப அந்திக்கிறது அப்படின்னா அடங்குறது, அந்தி சாயற வேலை சொல்லுவோம்ல. அப்ப அந்தித்தல் என்பது அடக்குவது, அடங்குவது, அந்த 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 முடியக்கூடிய தருணம், அததான் அதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான் அந்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அப்போ அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு அப்படின்றாங்க. அப்போ அந்த மனம், மனதை இந்த உடலை ஆளக்கூடிய இரண்டு விஷயங்கள் மனது, புத்தி. இந்த ரெண்டுமே முடிஞ்சிருமா? எப்ப முடியும்? அது விது நெஞ்சில் தணிகின்ற போது. நேற்றுக்கு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி முடிஞ்ச உடனே இந்த ரெண்டு விஷயமும் முடிஞ்சிரும். சிந்திப்பன் என்றும் ஒருவன் சரிகள். அது இல்லாம நம்மளால வந்து இறைபரம்பொருளின் தன்மையை சிந்திச்சிடவே முடியாது. வேந்தனை காட்டினாலும் விதி வழியே சென்று அந்த வேந்தனை நமக்கு காட்டி தந்தாலும் கண்ணு முன்னாடி இருந்தாலும் பிடிக்க மாட்டோம், வேற எதையோ நினைச்சிட்டு உட்காந்துருப்போம். அப்ப அதெல்லாம் அந்த அந்த தேடல் தணிந்து, மனதினுடைய பதட்டம் தணிந்து, மனதினுடைய ஆதிக்கம், புத்தியினுடைய ஆதிக்கம் எல்லாம் தணிஞ்சோன்னா நம்ம சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகுழல் வந்திப்ப வானவர் தேவனை நாடொரும். எங்க பார்த்தாலும் அது அந்த இறை பரம்பொருளின் பெருங்கருணை அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம அவரை போற்றும் பொழுது வந்திப்பதெல்லாம் வகையின் முடிந்தது. அப்போ அப்படி போற்றக்கூடிய அத்தனை செயல்களும் இந்த மார்க்கத்தில் ஒன்றாக அமையுமே அப்படின்னு சொல்றாரு. வகையின் முடிந்ததே அப்படின்றாரு. அப்போ இது ஏன் தாச மார்க்கத்துல வச்சிருக்காங்க, வகையின் முடிந்ததேன்னு சொல்லி எல்லா மார்க்கத்தையும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னாரே, இது ஏன் தாச மார்க்கத்துல வச்சிருக்காங்க அப்படின்னா, தொண்டு செய்வதில் நாம் இறைவனை காணக்கூடிய தன்மை. அந்த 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 இந்த வந்திப்ப வானவர் தேவனை நாடோறும் அப்படிங்கிறதுக்கு நான் ரெண்டு பாட்டு முன்னாடி போகணும். ஏன் வந்து இதை தாச மார்க்கத்துல வச்சிருக்காங்க அப்படின்னா, எளிய நல் தீபமிடல், மலர் கொய்தல், அழுதின் மெழுகல், அது தூர்த்து வாழ்தல், இதெல்லாம் சொன்னாரு இல்லையா? அந்த அதெல்லாம் பண்றதுதான் இந்த வந்திப்பறது.
அப்ப எந்த வேலை பண்ணாலும் அது அந்த இறைவனுக்காக பண்ணும் பொழுது அவனை போற்றி தொழுது அவனுடைய நாமாவை சொல்லி சொல்லி நாம் இந்த வேலைகளை செய்யும் பொழுது நாம் செய்வதெல்லாம் அதன் வகையில் முடிந்ததே அப்படின்னு இந்த செயல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்றது. தாச மார்க்கமே செயல் மார்க்கம். அப்ப அந்த செயல் கிரியை இல்ல, அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து செயல் மார்க்கம், மற்றவர்களுக்கு செய்யக்கூடியது, நமக்கு மட்டுமல்ல நம்மை சார்ந்த அடியார்களுக்கும் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ அந்த அடியார்களுக்கு செய்யக்கூடியது அந்த இறை பரம்பொருளுக்கு செய்யக்கூடிய செயல் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுவும் அந்த மார்க்கங்களில் ஒன்றாக மாறிவிடும். எந்த மார்க்கங்களில்? இறைவனை நம் உள்ளே இருத்துகின்ற, இது வரைக்கும் பார்த்தோம், சர்புத்திர மார்க்கம் பார்த்தோம், சகமார்க்கம் பார்த்தோம். அந்த மாதிரி இதுவும் நம்மை இறையோடு இருக்கக்கூடிய மார்க்கத்தில் நம்மை இருத்துவது அப்படின்னு சொல்லி தராரு திருமூலர். ரொம்ப அற்புதமான மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பா.
நன்றிங்கம்மா, நன்றி. மிக்க நன்றி. ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்தது. மிக்க நன்றிங்க. வாங்க விந்தியாம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1504வது திருமந்திரம். தேவன் திருவடி தினமும் தொழுக. திருமந்திரம். அந்திப்பன் திங்கள் அதன் பின்பு ஞாயிறு சிந்திப்பன் என்றும் ஒருவன் செறிகழல் வந்திப்பன் வானவர் தேவனை நாள்தோறும் வந்திப்பது எல்லாம் வகையின் முடிந்ததே. திங்களாகிய இடகலையையும் அதைத் தொடர்ந்து ஞாயிறாகிய பிங்கலையையும் அடக்கி ஆள்வேன். அந்த நிலையில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற பரம்பொருளாகிய ஒருவன் திருவடிகளையே தியானித்து இருப்பேன். வானவர் தலைவனான அப்பரம்பொருளையே அன்றாடம் வணங்கியபடி இருப்பேன். இப்படி வணங்கி துதிப்பதில் எல்லா வழிபாட்டு முறைகளும் நிறைவடையலாயிற்று. அந்திப்பன் அடக்குவேன். திங்கள் சந்திரகலை, ஞாயிறு சூரியகலை, செறிகழல் எங்கும் நிறைந்த திருவடி, வந்திப்பன் வணங்குவேன்.
கழக வெளியீட்டில் திருவருள் துணையால் திங்களாகிய இடகலையையும் ஞாயிறாகிய பிங்கலையையும் அடக்குவன். அடக்கி எந்நாளும் ஒப்பில்லாத சிவபெருமானின் திருவடி இணையை நாடுவன். தேவர் முதல்வனாகிய அச்சிவபெருமானையே நாடொறும் வணங்குவன். அவ்வாறு வணங்கும் திறங்கள் எல்லாம் சீலம், நோன்பு, செறிவு, அறிவு என்னும் நன்னெறி நான்கு வகையில் அடங்கும். இஃது உயிர் ஆவணமிருந்து உற்று நோக்குதலாம். அந்திப்பன் அடக்குவேன். திங்கள் ஞாயிறு இடக்கலை பிங்கலை வகை நான்கு வகையான மார்க்கங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்னெறியெல்லாம் கொண்டு வந்தீங்க, மிக்க நன்றி. வேற யாருக்கும் கேள்வி ஏதாவது இருக்குங்களா? கருத்து இருந்தாலும் சொல்லலாம். ஜேகே ஐயா சொல்கிறதுனா சொல்லலாம். பவளமணி அம்மா நன்றி. அனைவருக்கும் நன்றி. நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
வணக்கங்கம்மா. கௌரியம்மா, தளத்தை நிறைவு செஞ்சுறீங்களா?
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.